வணக்கம் மக்களே. பாண்டியா ஓவர்ல செமையா அவரை வச்சு செஞ்சிருக்காரு rahane. அதை பார்த்து நம்ம ஸ்கை என்ன பண்ணாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியன் கேப்டன் சூரியகுமார் யாதவும் மும்பை கேப்டன் ஹார்திக் பாண்டியாவும் மோதி இருக்காங்க. எங்க அப்படின்னா சையத் முஷ்டக் அலி டிராபியோட செமிஃபைனல்ல தான் பரோடா அணிக்கும் மும்பை அணிக்கும் இடையில செமிஃபைனல் போட்டி நடந்துச்சு. இதுல டாஸ் வின் பண்ண மும்பை அணி பவுலிங்க சூஸ் பண்ணாங்க. முதல்ல பேட்டிங் பண்ண பரோடா அணியில ஓரளவுக்கு எல்லாரும் ரன்கள் சேர்த்திருந்தாங்க. இந்த பரோடா அணி நம்ம பாண்டியா பிரதர்ஸோட அணி. ரெண்டு பேருமே சிறப்பான ஆட்டத்தை இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இந்த செமிஃபைனல் நம்ம பாண்டியாவுக்கு நல்லா போகல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம தூபேவோட ஓவர்ல அஞ்சு ரன்கள் மட்டுமே அடிச்சு அவுட் ஆயிருக்காரு பாண்டியா. ஆறுசாமி மாஸ் காட்டியிருக்காரு. அது என்னமோ தெரியலங்க, இந்த சிஎஸ்கே பிளேயர் எம்ஐ பிளேயரை அவுட் ஆக்குனா மட்டும் ஃபேன்ஸ்க்கு அப்படி ஒரு ஆனந்தம். ஓபனரா களம் இறங்கின சஷ்வத் ராவத் முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்திருப்பாரு. அடுத்து தம்பி சொதப்பினாலோ அண்ணன் ஓரளவுக்கு முப்பது ரன்கள் அடிச்சு அவுட் ஆனாரு. அடுத்து ஷிவாலி சர்மா முப்பத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருந்தாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அதித் ஷெத் இவர் இருபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சாரு. இப்படி ஓரளவுக்கு எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இருபது ஓவர் முடிவுல நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவிச்சிருந்தாங்க பரோடா அணி. அடுத்து களமிறங்கின மும்பை அணியில ஓபனரான பிருத்விஷா எட்டு ரன்கள்ல அவுட் ஆயிருக்காரு. பிருத்விஷாவை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல அவரை எந்த அணியுமே ஏலத்துல எடுக்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரி போட்டிகள்ல நல்லா ஆடி தன்னோட ஃபார்ம் அவரு நிரூபிச்சாதான் அடுத்த வருட ஐபிஎல்ல எந்த அணியாச்சும் இவரை வாங்க ட்ரை பண்ணுவாங்க. கடந்த போட்டியில நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சு அரை சதத்தை தொடாம அவுட் ஆனாரு பிருத்விஷா. இப்போ முக்கியமான செமிஃபைனல்ல வெறும் எட்டு ரன்கள்ல அவுட் ஆயிருக்காரு. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா rahane பின்னி பெடல் எடுத்துட்டாரு. ஐம்பத்தி ஆறு பந்துகள்ல தொண்ணூத்தி எட்டு ரன்கள் அடிச்சு அசத்திருக்காரு. ரஹானேவை சிஎஸ்கே அணி ரீடைன் பண்ணாம ரிலீஸ் பண்ணாங்க. சரி, ஆக்சுவல்ல அவரை திரும்ப எடுப்பாங்கன்னு பார்த்தா சிஎஸ்கே ட்ரை கூட பண்ணல. ஃபைனலா கேகேஆர் அணி அவரை ஒன்னு புள்ளி அஞ்சு கோடிக்கு ஏலத்துல எடுத்தாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி கேகேஆர் அணி அவரை கேப்டனாவும் அனௌன்ஸ் பண்ணாங்க. முதல் கட்ட ஏலத்துல கேகேஆர் அணி ரஹானேவை பிக் கூட பண்ணல, ஆப்ஷன்ல தான் வச்சிருந்தாங்க. திடீர்னு உள்ள பூந்து ரஹானேவை தூக்கிட்டாங்க கேகேஆர் அணி. அடுத்து கேப்டன் பொறுப்பையும் கொடுத்துட்டாங்க. கேகேஆர் இவரை வாங்கினதுக்கு அப்புறம் rahane ஆறு மேட்சஸ் விளையாடி இருக்காரு. இந்த ஆறு மேட்ச்ல நானூத்தி பத்தொன்பது ரன்களை குவிச்சிருக்காரு rahane. இதன் மூலமா தன்னை ஏலத்துல எடுக்காத சிஎஸ்கே அணிக்கு பதிலடியும் கொடுத்திருக்காரு. கடந்த மேட்ச்ல இருபத்தி ஏழு பந்துகள்ல அரை சதம் அடிச்சாரு. நல்ல ஃபார்ம்லயும் இருக்காரு rahane. இப்போ பரோடா அணிக்கு எதிராகவும் சிறப்பா விளையாடி இருக்காரு. அப்பதான் பாண்டியாவோட ஓவர்ல ஒரு சிக்ஸ பறக்க விட்டா இருப்பாருங்க. அந்த ஷாட்டை பார்த்துட்டு ஸ்கை ஒரு ஸ்மைல் பண்ணிருப்பாரு. அந்த போட்டோ தான் இப்ப இன்டர்நெட்ல வைரலா போயிட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க தான் சின்னதா ஒரு விஷயம் கிடைச்சாலும் விட மாட்டாங்க இல்லையா, அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. மும்பைல கேப்டனா இருந்து பாண்டியா என்னென்ன பாடுபடுத்தினாரோ இப்படி அவர் அடி வாங்குறத ரசிச்சு பாக்குறாரு ஸ்கை அப்படின்ற மாதிரி வைரல் பண்ணிட்டு வராங்க.
ஆனா இந்த போட்டியில ஸ்கை வெறும் ஒரே ரன்கள்ல அவுட் ஆகியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த அணில நம்ம மும்பையோட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் நாற்பத்தாறு ரன்கள் சேர்த்திருப்பாரு. ஒட்டுமொத்தமா பதினேழு புள்ளி ரெண்டு ஓவர்ல டார்கெட்டை சேஸ் பண்ணி நாலு விக்கெட் இழப்புக்கு நூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் சேர்த்திருப்பாங்க மும்பை அணி. ஆறு விக்கெட் வித்தியாசத்துல அசத்தலான வெற்றியை கொடுத்திருக்காங்க. மும்பை அணி இந்த மேட்ச்ல வெற்றி பெற rahane தான் முழுக்க முழுக்க காரணமா இருந்திருக்காரு. என்ன ஒண்ணு சதத்தை கம்ப்ளீட் பண்ணாம போயிட்டாரு. இருந்தாலும் சில நேரத்துல செஞ்சுரியை விட தொண்ணூத்தி எட்டுக்கு பவர் அதிகம் இல்லையா? நன்றி, வணக்கம்.